Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு ரெசிபி புளி மிளகா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புளி மிளகா எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. புளி மிளகா செய்கிறதுக்கான மசால் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், மூணையும் ஆயில் எதுவும் சேர்க்காம வறுத்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அளவே எடுத்துக்கோங்க. வெந்தயம்லாம் கூட எடுத்தீங்கன்னா ரொம்ப கசந்துரும். கருகாமல் செவக்க வறுத்ததும் அதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நம்ம வறுத்து வச்ச எல்லாம் நல்லா ஆறுனதும் மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். புளி மிளகா செய்கிறதுக்கு நான் நீளமான பச்சை மிளகா இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாவை நல்லா கழுவிட்டு அது தண்ணி வடிய வச்சு எடுத்துக்கோங்க. எல்லா பச்சை மிளகாலையும் நான் நடுவில் மட்டும் கீறி விட்டுக்கிறேன். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்கும். இப்போது புளி மிளகா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பச்சை மிளகாவை நடுவில் கீறாமல் போட்டிங்கன்னா மிளகா வெடிக்க ஆரம்பிச்சிரும். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து பரட்டி விட்டுக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பச்சை மிளகாவோட ரா ஸ்மெல் போகி பச்சை மிளகா கலர் சேஞ்ச் ஆகும். பச்சை மிளகா இந்த அளவுக்கு நல்லா வதங்குனதும் ஐம்பது கிராம் புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இந்த ஸ்டேஜில் புளி தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளி மிளகாக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி த்ரீ மினிட்ஸுக்கு கொதிக்க விட போகிறோம்.
த்ரீ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா புளி தண்ணி பச்சை மிளகாவோட சேர்ந்து சுருண்டு வரும், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இப்போது ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் மிளகால பண்ணுறதுனால ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வெல்லம் சேர்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டே ஒரு மெஷர்மெண்ட்டில் கடுகு, வெந்தயம், சீரகம் பொடி பண்ணி வச்சுருந்தோம். அதை அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். வெல்லம் பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான இனிப்பு புளிப்பு காரமான புளி மிளகா வீட்டிலையே ரெடி. இந்த புளி மிளகா கர்ட் ரைஸ், சப்பாத்தி, ஒயிட் ரைஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செய்யும்போது ஃபுல் ப்ராசஸும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் பண்ணணும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த புளி மிளகா தொக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.